அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் தனது நீச்ச ராசியான துலாம் ராசியை விட்டு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகிற்கு உயிரோட்டும் கிரகநாயகனான சூரியன் அவரது நீச்ச ராசியான துலாம் ராசியை விட்டு மீண்டும் தனது வீரியத்துடன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே சூரிய பெயர்ச்சி காலமா அமைஞ்சிருக்குது. விருச்சகம் அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பின் அம்சமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. சூரியன் ஓர் நெருப்புக்கோள். மற்றொரு அக்னி கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி ராசியான விருச்சகத்தில் சூரியன் வலம் வர இருக்காரு. அதுவும் புதனுடன் இணைந்து. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னிராசியில் சுக்கிரனும் கேதுவும், துலாம் ராசியில் துலாம் ராசியில் செவ்வாயும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய யோகங்கள் என்று சில யோகங்கள் உண்டு, சில அவயோகங்களும் உண்டு. இந்த வகையில் சூரிய யோகங்களாக இரண்டு யோகங்களை சொல்லலாம். ஒன்று வேசி யோகம், மற்றொன்று வாசி யோகம். இந்த வேசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு இரண்டில் சந்திரன், ராகு, கேது தவிர வேறு ஏதேனும் ஒரு கிரகம் இருப்பது வேசியோகம். இதனால் செல்வ நிலை உயர்வதோடு பகைவர்களை அடக்குகிற வீரியமும் தைரியமும் ஏற்படும். மற்றொன்று வாசியோகம். இந்த வாசியோகத்தை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது. இப்படிப்பட்ட கிரக அமைப்பினால் பேரும் புகழும் உண்டாகும். நல்ல அந்தஸ்தினை பெறுவார்கள். சூரியனுடைய இரு பக்கங்களிலும் நல்ல கிரக அமைப்பில் உள்ளவர்களுக்கு சிறந்த வித்வத்துவமும் பண வருவாயும் புகழும் ஏற்படும். பொதுவாக சூரியனுக்குரிய சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சூரியனை போல கம்பீரமான தோற்றத்தோடு விளங்கக்கூடியவர்கள், வாக்குவன்மை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியவர்கள். ஆச்சார அனுஷ்டானங்களில் சாஸ்திர ஆராய்ச்சிகளிலும் சிறந்தவர்களாக விளங்குவார். இவர்களுக்கு நல்ல சொத்து செல்வாக்கு இருக்கும். சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று முதலிய இடங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு ஏற்றமான பலன்கள் ஏற்படும். அவர்கள் தலைவர்களாகவோ ஊரில் செல்வாக்கு மிகுந்தவர்களாகவோ இருப்பார்கள். நோய் ஏற்பட்டாலும் உடனே குணமாகிவிடும். தொழிலில் இருந்தாலும் அதிகாரம் செலுத்துகின்ற பதவியில் செல்வாக்கோடு இருப்பார்கள். கோபமும் படபடப்பும் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். கொஞ்சம் தலைக்கணம் கொண்டவர்கள் போல நடந்து கொள்வார்கள். சூரிய திசையில் சந்திர புத்தியும் குரு புத்தியும் புதன் புத்தியும் நன்மை தருவதாக இருக்கும். மற்ற புத்திகள் பெரும்பாலும் நல்ல பலன்களை விட தீய பலன்களே அதிகம் இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் சூரியன் சஞ்சரித்து வர ஒரு வருட காலம் ஆகும். இந்த சஞ்சார காலத்தை மூன்று விதமாக பிரித்துக் கொள்ளலாம். மேஷம் முதல் கடகம் வரை உள்ள காலத்தில் அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய நான்கு மாதங்கள் சஞ்சரிப்பார். இக்காலத்தில் பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறைவாகவும் இருக்கும். சிம்மம் முதல் விருச்சக ராசி வரை நான்கு ராசிகளில் மகம் முதல் கேட்டை வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் ஆவணி முதல் கார்த்திகை வரை நான்கு மாத காலம் உதவுவார். இக்காலத்தில் பகலும் இரவும் சமநிலையில் இருக்கும். மூன்றாவதாக தனுசு முதல் மீனம் வரை உள்ள நான்கு ராசிகளில் மூலம் மூலம் முதல் ரேவதி வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த ராசிகளில் சூரியன் மார்கழி முதல் பங்குனி மாதம் வரை நான்கு மாதங்கள் சஞ்சரிப்பார். இக்காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் ராத்திரி பொழுது அதிகமாகவும் இருக்கும். சூரியனுடைய நட்பு கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், குரு. சமகிரகம் புதன். பகை கிரகங்கள் சுக்கிரன், சனி மற்றும் நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும். இந்த ஹோரைகளில் சூரிய ஹோரை உத்தியோகம், வியாபாரம் செய்யவும், ஒருவருடைய தயவு பெறவும், பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசாங்க காரியங்களை கவனிக்கவும், உயல் சாசனம் முதலியவை செய்வதற்கும் சுகமான வரையாகும். குடும்ப உறவில் தந்தையையும் தந்தை வர்க்கத்தினரையும் சூரியன் குறிப்பாரு. சூரியன், சுக்கிரன், புதன் இவை மூன்றும் சூரியனை ஒட்டியே உலாவும். அநேகமாக சூரியனோடு இணைந்து முன் ராசியிலோ அல்லது பின் ராசியிலேயோ இருக்கும். இந்த மூன்று கிரகங்களையும் முக்கூட்டு கிரகங்கள் என்பார்கள். சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் சூரியனுடைய அதிக ஒளியினால் மற்ற கிரகங்களுடைய ஒளியில் வெளியில் வராத அளவு இருக்கும். இதற்கு அஸ்தங்க தோஷம் என்று பெயர். அப்படி அஸ்தங்க தோஷம் அடைந்த கிரகத்தினால் சரியாக செயல்பட முடியாத நிலை உருவாகும். சுக்கிரன் பத்தொன்பது பாகை கொள்ளும், புதன் பதினோரு பாகை கொள்ளும், செவ்வாய் பதினேழு பாகை கொள்ளும், குரு பதினைந்து பாகை கொள்ளும், சனி பதினேழு பாகை கொள்ளும் இருக்கும் பொழுது இந்த அஸ்தங்க தோஷம் ஏற்படும். ராகு, கேது முதலிய கோள்களினால் அஸ்தங்க தோஷம் வராது. காரணம், அவைகள் நிழல் கிரகங்கள். ஆனால் இந்த ராகு கேதுவால் சூரியனுக்கு கிரகண தோஷம் ஏற்படும். சூரியனை நெருங்கிய நிழலானது சூரியனை மறைக்கின்ற போது சூரிய கிரகணம் உண்டாகிறது. ராகு கேதுவால் இந்த கிரகம் மறைக்கப்படுகிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ராகுவால் கவரப்பட்டுவிடும். இந்த கிரகண தோஷத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது சந்திரன் மற்றும் சூரியன் தான். ஒவ்வொரு வருடமும் சித்திரை கடைசி வாரமும் வைகாசியில் முதல் இரண்டு வாரமும் அக்னி நட்சத்திரம் அனலாய் கொதிக்கும். சூரியன் தன் உச்சராசியாகிய மேசராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த அக்னி நட்சத்திர அவஸ்தை உண்டாகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னம் தான் பலமானது, அதுதான் உயிர். ஆனால் அந்த லக்னமானது சூரியனுடைய நிலையை கருத்தில் கொண்டுதான் கணிக்கப்படுகிறது. அதனால் ஒருவருடைய விதியை நிர்ணயித்து தருவது சூரியன் தான். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்வாரம் செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படுங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகள் நீங்கி கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அஷ்டமாதிபதி சூரியன் பத்தில் இருப்பதாலும் அவரை குரு பார்ப்பதாலும் மன பதட்டங்களும் அலைச்சல்களும் சற்று குறைய வாய்ப்புகள் உண்டுங்க. எதையும் சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ராசிநாதன் வலுவாகவே இருக்கிறாரு. மூன்றில் உள்ள ராகு உங்களுடைய பழைய திட்டங்களை தூசி தட்டி எடுக்க செய்வாருங்க. இந்த திட்டங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குது. குறிப்பா தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முன்னேற்றங்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. இந்த முயற்சிக்கு தேவையான நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவையும் சூரியன் உங்களுக்கு கிடைத்தருள செய்வாரு. அதே மாதிரி கற்பனை தோன்றும் அவைகளை கற்பனைகள்ல தோன்றும் உங்களுடைய முன்னேற்றங்களை நிஜமாக்கி கொண்டு உற்சாகமாக செயல்படுவது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது. லாபதிபதி செவ்வாய் காரியஸ்தானத்திலிருந்து குருவோடு தொடர்பு கொள்வதால் குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதனால மகர ராசினியர்கள் வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்கன்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணத்துல புது வீடுகளுக்கு குடிபோக இருக்கி போவதற்கான யோகங்கள் உண்டுங்க. அதற்கான முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணத்துல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நன்றாக பல பழகினவர்களிடம் தேவையற்ற பேச்சுகளை பேசி பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தையும் நாசுக்காக கையாளுங்க. சகோதரர்களிடம் வாக்குவாதம் வேண்டாங்க. சனி செவ்வாய் பார்வை இனிப்பு இணைப்பு சில தடைகளை ஏற்படுத்தும், சோம்பலை அதிகப்படுத்துங்க. சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவன் சன்னதி சென்று துர்க்கை கால பைரவரை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க.